அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முனீரா புபாரகா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பற்றி என் பலகுர திறமையால் நடித்து காட்ட வந்திருக்கின்றேன். எலிக்குட்டி. கீச், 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 கீச். என்ன இப்படி வீக்குது? முந்தெல்லாம் எவ்வளோ எலி பந்து எப்படி குளு குளுன்னு இருக்கும். இப்போ இந்த வெயில்னால எனக்கு சீஸ் சாப்பிட கூட பிடிக்கல. பேசாம இங்க இருக்கிற ஏசி ரூம்ல ஒரு பொந்தை தோண்டிட வேண்டியதுதான். கீச், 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 கீச். Meow, meow, meow. இந்த வீட்டு எஜமானுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. எவ்வளோ பெரிய மரத்தை இந்த வீட்டு எஜமான் வெட்டிட்டார். இப்ப பார், வீட்டுக்குள்ள உட்காரவே பிடிக்கல, பால் குடிக்க பிடிக்கல, இந்த எலிப்பையில துரத்து கூட பிடிக்கல. Meow, meow, meow. ஏய் எலி, எலி, பாட்டி பாட்டி, என்னாச்சு? நீங்க தெரியுங்க. கண்ணு கண்ணு, அங்க பாரு, ஒரு எலி வந்து தோண்டிட்டு இருக்கு. அச்சச்சோ, ஏசி ரூம்ல போய் ஒரு எலி பொந்து தோண்டுது. ஏசி வேஸ்ட் ஆயிரும். டாடி திட்ட போறாரு. நான் போய் மம்மி கிட்ட சொல்லி எலி பிடிக்க எலி பொறி வைக்க சொல்ல போறேன். Mummy, mummy. கீச், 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 கீச். என்னது எலி பொரியா? ஒரு இடத்துல கூட நம்மளை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. நான் நிறைய இருக்கிற மரமா பார்த்து ஷிஃப்ட் ஆக போறேன். கீச், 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 கீச். என்ன வீடோ இது? கீச், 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 கீச். மே, மே, மே. இந்த எலியும் பூனையும் ரொம்ப மோசம். அதுங்களுக்காச்சும் இருக்க இடமாச்சும் இருக்கு. ஆனா என்னோட வீடு அந்த மரம் தான். அங்க நான் எவ்வளவு ஜாலியா இருந்தேன். அந்த மரத்துக்கடியில படுத்து கிடந்தேன். அந்த மரத்தோட கிளைகளை தான் உணவா சாப்பிட்டேன். ஆனா இப்ப இருக்க இடமும் இல்ல, சாப்பிட உணவும் இல்ல. மே, மே. என்னை பத்தி யாருக்கும் கவலையும் இல்ல. ஏதோ ஒரு விசேஷமா வந்தா முதல் பலி நான்தான். மட்டன் கறி சாப்பிட ஆசைப்பட்டு தானே இந்த வழக்கவே செய்றாங்க இந்த நன்றி கெட்ட மனிதர்கள். சாச்சா, என்ன வீடோ இது? மே, மே. கோ, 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 கோ. கோ, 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 கோ. கோ, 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 கோ. ஆட நாடன உன் நிலைமை எவ்வளவோ தேவலாம். கொலஸ்ட்ரால் அதிகமாகுதுன்னு எப்பவாவது தானே வெட்டி சாப்பிட்றாங்க. ஆனால் என்னை மட்டும் வாரம் வாரம் chicken 65, chicken 777, chicken பிரியாணின்னு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றாங்க. ஆனால் நான் என்ன சாப்பிடுவேன்னு அது கொஞ்சமாச்சும் கவலைப்படுறாங்களா? கோ, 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 கோ. கோ, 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 கோ. மே.
ஆமா, நீ என்ன சாப்பிடுவ சொல்லு பார்க்கலாம். இந்த மரத்துல விழுந்த விதைகளும் கோழிகளும் தான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். நம்ம வீட்டு எஜமான் சரியான கஞ்சி பிசினாரி, எனக்கு கோழி தீவனமோ போட மாட்டேங்கிறாரு. சரி, பக்கத்துல இருக்கிற குப்பையை கிளறா ஏதாவது கிடைக்கும்னு பார்த்தா அங்க முழுக்க நெகிழி பொருட்களாக தான் இருக்கு. பசி தாங்க முடியாம அதையும் சாப்பிட்டு வயிறு வீங்கி போயிருக்கு. எனக்கு இந்த வீடே பிடிக்கல. சாச்சா, என்ன வீடோ இது? வாயிலா ஜீவனெல்லாம் எப்படி வேதனைப்படும். உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. மரங்கிறது வீட்டுக்கு வெறும் நிழல்ல உணவு தரது மட்டுமா? அது ஒரு உயிரினம் தானே. நீங்கள்ல படிச்சவங்க, எளிதா மரத்தை வெட்டுறீங்க. ஆனா மரங்கிறது எங்களுக்கு சாமி மாதிரி. இந்த புலம்பு புலம்புறனே, உங்க அம்மா கறியும் கையாது காது கொடுத்து கேட்கறாளா? விழுது விழுது, எல்லாம் காதுல விழுது. எனக்கு மட்டும் ஆசையா மரத்தை வெட்டணும்னு? கிச்சன்ல ஒரு நிமிஷம் நின்று நல்ல வேலை செய்ய முடியல. நானும் சயின்ஸ் படிச்சவ தான். பூமியில இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டியாச்சு, மழைப்பொழிவு நின்று போச்சு, வாகனங்கள் தொழிற்சாலைகள் அதிகரிச்சிச்சு, வீட்டுக்கு வீடு ஏசி ஃப்ரிட்ஜுன்னு carbon dioxide, carbon monoxide, sulphur dioxide, சிஓன்னு எல்லா வாயுகளும் அதிகரிச்சிருச்சு. இவ்வளோ பிரச்சனை இருக்கே, இதெல்லாம் சொன்னா உங்க அப்பாவுக்கு என்ன புரியவா போகுது? இதுல உங்க பாட்டி புலம்பல் வேற.
அடேங்கப்பா, வீட்டை சுத்தி ரெண்டு மரத்தை வெட்டினதுக்கு உங்க அம்மா கறி புளியப்பமாய வரைக்கும் போயிட்டாளே. இந்த வீட்டில் இருக்கிற வாயில்லா ஜீவன்ல இருந்து வாயுள்ள ஜீவன் வரைக்கும் திட்டுறீங்களே. சாச்சா, என்ன வீடோ இது?
அண்ணியில வர விக்ரம் பாசையில சொல்லட்டுமா?
ஒரு மரம் வெட்டினா தப்பா? இல்ல ஒவ்வொரு மரமா வெட்டி ஒரு காடே அழிச்சிட்டீங்க.
ரெண்டு மரம் வெட்டினான்னு சொல்றீங்க, அதுக்கே நம்ம வீடு கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் உள்ள வீடா மாறிடுச்சு.
ஒரு சின்ன விஷயத்துக்கு எல்லாம் ரொம்ப தான் பெருசுபடுத்துற.
இங்க பார்,
நீ கத்துற கத்துல கழுதையும் ஆமையும் கூட பயந்துருச்சு. ஐயோ ஐயோ, சாச்சா, என்ன வீடோ இது, கருமம்.
அப்பா, தனி நபர்கள் செய்யற சிறு சிறு விஷயம்தான் மிகப்பெரிய சுற்றுச்சூழல் மாசுபாட்டை உருவாக்குதுன்னு உங்க சயின்ஸ் டீச்சர் சொன்னாங்க. உதாரணம், சென்னையில் இருக்கிற கூவாறு அழகான படகுகள் இன்றி சென்ற ஆறாக தான் இருந்தது. ஆனால் இப்போ அதோட நிலைமையே என்ன? இப்போ நம்ம வீட்டையே எடுத்துக்கோங்க. வீட்டை சுற்றி ரெண்டு மரத்தை வெட்டினதுக்கு வீட்டுக்குள்ளார இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் சே சே என்ன வீடோ எதிர புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போணுச்சுன்னா இந்த பூமியில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் சே சே என்ன பூமியோ என்ன உலகமோன்னு புலம்ப ஆரம்பிச்சிடும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பது நம் அனைவரின் பொறுப்பு என்பது உலகத்தில் உள்ள ஒவ்வொரு தனி நபரும் உணர்ந்தாலே போதும், நாம் பூமியை காப்பாற்றி விடலாம். நன்றி.